சிறியொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் வலம்புரி பத்திரிகை. வலம்புரி பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக அரசியல் அமைப்புக்கு தீர்வு, இனப்பிரச்சினை தீராதவரை மக்களின் கோசமும் ஓயாது, பிரதிவெளி விவகார அமைச்சர் அருண் என்றவாறு இன்றைய வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஆவா குழுவின் தலைவன் கனடாவில் கைது, யாழ்ப்பாணத்தில் செயற்பட்ட ஆவா கும்பலின் தலைவன் என கூறப்படும் இலங்கையர் ஒருவர் கனடாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கனேடிய ஊடகங்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்றவாறு செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் துப்பாக்கியுடன் ஒருவர் கைது, புலி சின்னத்துடன் மாவீரர் நினைவு, பிடியானை பெற போலீசார் பிராயத்தனம் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஏனைய செய்திகளாக அத்தியாவசிய பொருட்களை பதுக்கினால் சட்டம் பாயும், வர்த்தக அமைச்சர் எச்சரிக்கை, நாம் உறவுகளை கையளித்த போது கடமையில் இருந்தவர்களை அரசு விசாரணை செய்ய வேண்டும், சுவிஸ் செயலாளரிடம் உறவுகள் வலியுறுத்து என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் மீண்டும் மழை, நாளை 10ஆம் திகதி முதல் நாடளாவிய ரீதியில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலுக்கு செல்ல வேண்டாம், மீனவர்களுக்கு எச்சரிக்கை. தென்கிழக்கு வங்களா விரிகுடா கடற்பரப்பில் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரிசி ஆலை மாஃபியாக்களால் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு, பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா என்றவாறு வலம்புரி பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. இனி உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். விளைநிலங்களில் வனவிலங்குகள் கட்டுப்படுத்த லால்காந்த கூறிய முறைமையை பாரதூரமானது, கொந்தளிக்கும் விலங்கு ஆர்வலர்கள் என்ற செய்தியோடு நடைபாதை கடைகளை உடன் அப்புறப்படுத்துக வவுனியா நகர சபை அதிரடி. வவுனியா நகரில் பொது போக்குவரத்துக்கு இடையூறான வகையில் காணப்படும் நடைபாதை வியாபார நிலையங்களை உடனடியாக அகற்றுமாறு வவுனியா நகர சபை செயலாளர் அறிவித்தல் விடுத்துள்ளார் என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. நூதன முறையில் ஏமாற்று மோசடி, மருதங்கேணியில் கைவரிசை. வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி கடை ஒன்றில் நூதன முறையில் நேற்று ஏமாற்று மோசடி ஒன்று இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் 5000 ரூபாய் நாணயத்தாளை காண்பித்து பால்மா பெட்டி ஒன்றை வாங்கியுள்ளனர். பால்மா பெட்டியும் மிகுதி பணத்தையும் கடற்காரரிடம் இருந்து பெற்றுக்கொண்ட அவர்கள் தாம் வைத்திருந்த 5000 ரூபாய் நாணயத்தாளையும் கொண்டு மோட்டார் சைக்கிளில் தப்பி ஓடியுள்ளனர் என்றவாறு இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது.
வார இறுதியில் டில்லி செல்கிறார் ஜனாதிபதி, அவதானிக்கும் சர்வதேசம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான உயர்மட்ட குழு எதிர்வரும் 15ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவிற்கு செல்ல உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்திகளாக சனத்தொகை கணக்கெடுப்பு அச்சமின்றி தகவல்களை வழங்குங்கள், புள்ளிவிவரவியல் திணைக்களம் அறிவிப்பு. வீழ்ச்சியடைந்த உப்பு உற்பத்தி ஆராய்வதாக அமைச்சு தெரிவிப்பு. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு உதவி வழங்கிய ஜப்பான் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது டெஸ்டில் ஆஸ்திரேலியா அபார வெற்றி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு கோபா குழு தலைவராக ஹர்ஷ சஜித்தால் தொடரும் இழுபறி என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சதோச ஊடாக தேங்காய் விற்பனை அதிகரிப்பு. சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் தினசரி விற்பனை செய்யப்படும் தேங்காய்களின் எண்ணிக்கை இன்று முதல் 2 லட்சமாக அதிகரிக்கப்படும் என வர்த்தக வணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. 126 கிலோகிராம் கேரளா கஞ்சா மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு மாகாண சபை தேர்தலை தாமதமின்றி நடாத்துங்கள் சுமந்திரன் வலியுறுத்து. எழுதுமட்டு வாழ்வு தெற்கில் பயிர் அழிவுக்கான பதிவுகள் கமக்கார அமைப்பு அறிவிப்பு என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தமிழ் கட்சிகள் சுவிஸ் அதிகாரிகள் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு நெடுந்தீவு கடற்பரப்பில் 8 தமிழக மீனவர்கள் கைது, விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு. விண்ணப்பம் கோரல். இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினால் நடாத்தப்படும் இக்கற்கை நெறிக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் விண்ணப்ப முடிவு திகதி இன்று 18 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவராக இருத்தல் வேண்டும். கல்வி பொது தராதர பரீட்சையில் 3 பாடங்களில் ஒரே அமர்வில் சித்தி பெற்றிருத்தல் வேண்டும். காப்போத சாதாரண பரீட்சையில் முதலாம் மொழி கணிதம் உட்பட 6 பாடங்களில் சித்தி பெற்றிருத்தல் வேண்டும். அல்லது இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினால் நடாத்தப்படும் முன்பள்ளி உயர்கல்வி சான்றிதழ் நிகழ்ச்சி திட்டத்தினை பூர்த்தி செய்திருத்தல் அல்லது இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினால் நடாத்தப்படும் அடிப்படை மட்டங்களில் குறைந்தது 30 திறமை மட்டத்தில் சித்தி பெற்றிருந்தால் அல்லது SLQF மட்டம் 2 அல்லது அதற்கு மேல் சித்தி அடைத்திருத்தல் வேண்டும். அல்லது ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளினால் வழங்கப்பட்ட ஆசிரியர் பயிற்சி சான்றிதழ் அல்லது இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினால் மூதவையினால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமமான அல்லது மேலான உயர் தமிழ்களை கொண்டிருக்க வேண்டும். மேலும் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினால் 26/1/2025 நடாத்தப்படும் தேர்வு பரீட்சையிலும் சித்தி பெற்றிருத்தல் கட்டாயமானது. இத்துடன் விண்ணப்ப படிவங்களை www.ou.ac.lk என்ற இணையதள முகவரியில் பிரவேசித்து 1/8/2025 வரை விண்ணப்பிக்க முடியும். மேலதிக விவரங்களுக்கு 021 229 0868 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாகவும் ஒட்டுசுட்டான் வீதி புதுக்குடியிருப்பில் அமைந்துள்ள இலங்கை திறந்த பல்கலைக்கழக முல்லைத்தீவு கற்கை நிலையத்திலும் தொடர்பு கொண்டு விண்ணப்பிக்க முடியும் என கற்கைகள் நிலைய உதவி பணிப்பாளர் அறிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை வர்த்தக அமைச்சு தெரிவிப்பு. அடுத்த வாரம் நாட்டை வந்தடையும் அரிசி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கதிரை சின்னத்தில் களமிறங்கும் சுகா என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. அரச ஊழியர்களை பணி நீக்கும் திட்டம் எதுவும் இல்லை, சந்தன அபேரத்ன என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையின் வெளிநாட்டு செய்திகளாக 5 வருடங்களின் பின்னர் திறக்கப்பட உள்ள தேவாலயம். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நோட்ரோ மேடம் தேவாலயம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களின் வழிபாடுகளுக்காக திறக்கப்பட உள்ளது என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக நெதர்லாந்தின் குடியிருப்பில் வெடிச்சம்பவம், 5 உயிரிழப்பு, பங்களாதேஷ் எல்லையில் கண்காணிப்பை தீவிரப்படுத்திய இந்தியா என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு கைப்பற்றப்பட்டது டமாஸ்கஸ், தப்பியோடிய சிரிய ஜனாதிபதி, கிளர்ச்சி படை வெற்றி. சிரியாவில் அரசு படைகளுக்கு எதிராக போரிட்டு வந்த இஸ்லாமிய கிளர்ச்சி படையினர் டமாஸ்கஸ் நகரை கைப்பற்றிவிட்டோம் என்று ஜனாதிபதி ஆசத் நாட்டை விட்டு தப்பியோடிவிட்டார் என்றும் நேற்று அதிகாலை அறிவித்துள்ளனர். கட்டமிடப்பட்ட செய்தியாக 2 மினி பஸ்கள் மோதி விபத்து, 26 பேர் உயிரிழப்பு. ஐவரி ஹாஸ்ட் நாட்டின் மத்திய மேற்கு பகுதியில் உள்ள புரோஹோவா என்ற கிராமத்தில் 2 மினி பஸ்கள் ஒன்றையொன்று வேகமாக மோதியதில் விபத்து ஏற்பட்டு 2 பஸ்களும் தீப்பிடித்துள்ளன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அமெரிக்க டொலரை பலவீனப்படுத்தும் எண்ணம் இந்தியாவிற்கு இல்லை, எஸ் ஜெயசங்கர் தெரிவிப்பு என்றவாறு உலக செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக வவுனியாவில் போலீசார் திடீர் சோதனை, பலருக்கு எதிராக வழக்கு பதிவு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு காற்றில் பறந்ததா அனுரவின் மின்சார கட்டண குறைப்பு, தொழிற்சங்கங்கள் போர்க்குடி. கட்டமிடப்பட்ட செய்திகளாக அமைச்சர்களின் பங்களாக்களுக்கு கடும் கிராக்கி, சாரதிகளுக்கு போதையூட்டி நகைகளை கொள்ளை, 4 போலீசார் கைது என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக யாழ் தேர்தல் மாவட்டம் 34 வேட்பாளர்களில் கணக்கறிக்கை இல்லை என்றவாறு வலம்புரி நாளிதழின் இன்றைய செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதய நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக புலிகள் மீதான தடையை உறுதி செய்தது இந்தியா. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை இந்திய மத்திய அரசாங்கத்தின் தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளது என்று புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக கடந்த கால செயற்பாடுகளால் 2025 மருந்து தட்டுப்பாடு, மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர் சங்க கூட்டமைப்பு எச்சரிக்கை என்ற செய்தியும், உயிரை பறிக்கும் திடீர் காய்ச்சல், 2 நாட்களில் மூவர் உயிரிழப்பு, விழிப்புடன் செயற்படுமாறு அறிவுறுத்தும். திடீர் காய்ச்சல் காரணமாக கடந்த 2 நாட்களில் இளவயதினர் மூவர் உயிரிழந்துள்ள நிலையில் பொதுமக்கள் இது தொடர்பில் விழிப்புடன் செயற்பட வேண்டும் என சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். காய்ச்சல், இருமல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவமனையை நாட வேண்டும் எனவும் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். பிரான்ஸ் கொலை சந்தேக நபர் கனடா போலீசாரால் கைது, யாழில் வன்முறை கும்பலையும் இயக்கியவர்.
2022ஆம் ஆண்டு பிரான்சில் நடந்த கொலை சம்பவம் தொடர்பில் சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த யாழ்ப்பாண தமிழர் ஒருவர் கனடாவில் கைது செய்யப்பட்டு பிரான்ஸ் நாட்டுக்கு நாடு கடத்தப்பட உள்ளார் என்று சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்தில் சிக்கியவர் உயிரிழப்பு என்ற செய்தியும், புதிய அரசாங்கத்தின் கொள்கை என்ன, இந்திய பயணத்தில் விளக்குவார் அனுர என்ற செய்தியும், தமிழக மீனவர்கள் 8 பேருக்கு 20ஆம் தேதி வரையும் மறியல் என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக போராளிகளிடம் வீழ்ந்தது சிரியா, தப்பியோடினார் அதிபர் அசாத் என்ற செய்தியும், கிணற்றுக்குள்ளிருந்து பெண்ணின் சடலம் மீட்பு, அல் அசாத் பயணித்த விமானம் மாயமானது, சுட்டு வீழ்த்தப்பட்டதா என உலக நாடுகள் சந்தேகம் என்று உதயனுடைய முற்பக்க செய்திகள் தொடர்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் எலிக்காய்ச்சல் அபாயம், தடுப்பு முறையை பின்பற்றுக மருத்துவர் கேதீஸ்வரன் அறிவுறுத்தும். இலங்கையில் தற்சமயம் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் யாழ்ப்பாண மக்கள் இது குறித்து போதிய சுகாதார விதிமுறைகளை பின்பற்றி விழிப்புடன் செயற்பட வேண்டும் என்று யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். மாவீரர் நினைவுகூரலில் நடமாடும் அரசாங்கம் சட்டத்தரணி மணிவண்ணன் சுட்டிக்காட்டும். இறந்தவர்களை நினைவு கூறும் விடயத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டு நாடகம் செய்கின்றது. நினைவேந்தலை முன்னெடுப்பதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தில் எந்த தடையும் விதிக்கப்படவில்லை. இவ்வாறு சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் நேற்று முன்தினம் தெரிவித்திருக்கிறார். இறக்குமதி அரிசி அடுத்த வாரம் வரும் என்ற செய்தியும், சுதந்திர கட்சி கதிரையில் போட்டி, உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கதிரை சின்னத்தில் களமிறங்க உள்ளது என்றும் அந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். 1 கோடி ரூபாய் ஹெரோயினுடன் ஒருவர் கைது. பண்டிகையை முன்னிட்டு விசேட சோதனை, இனி 1 லிட்டர் மது போத்தல். மதுவரி வருவாயை அதிகரிப்பது உட்பட பல காரணிகளின் அடிப்படையில் இலங்கையில் மது உற்பத்தியாளர்களுக்காக 1 லிட்டர் மதுபான போத்தல்களை உற்பத்தி செய்வதற்கு மதுவரி திணைக்களம் அனுமதி வழங்கியிருக்கிறது. ஜப்பான் அரசால் இடர் நிவாரணம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இலங்கையில் தமிழின் அழிப்பு, பிரான்சில் நினைவுகள் திறப்பு. பிரான்சில் தமிழர்கள் அதிகம் வாழும் பொபினி நகரில் தமிழின் அழிப்பின் நினைவாக நினைவுகள் நேற்று திறந்து வைக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், தமிழக மீனவர்கள் கைதுக்கு ராமேஸ்வரத்தில் போராட்டம் என்ற செய்தியோடும் இலங்கை வங்கியின் முகவர் சேவை வடக்கில் ஆரம்பம். தொடர்ச்சியாக உதயனுடைய உட்பக்க செய்திகளுக்குள் பலாலி வீதியில் உள்ள ஆபத்தான கிளைகளால் அச்சத்தில் பயணிகள். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் திருநெல்வேலிக்கு அருகாக அம்மாச்சிக்கு முன்பாக ஓங்கி வளர்ந்துள்ள மரத்தின் கிளைகள் முறிந்து விழும் அபாயத்தில் காணப்படுகின்றன. அவற்றை வெட்டி அகற்றுவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பயணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறித்த மரம் ஓங்கி வளர்ந்து வீதிக்கு மேலாக கிளைகள் பரப்பி காணப்படுகின்றது. இதனால் அச்சத்துடனே பயணிக்க வேண்டியுள்ளது என்று பொதுமக்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய தூதரகத்தால் உதவி பொருட்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், 2 லட்சம் தேங்காய்கள் சதோசா ஊடாக விநியோகம். சதோச ஊடாக விற்பனை செய்யப்படும் தேங்காய்களின் எண்ணிக்கை இன்று திங்கட்கிழமை முதல் 2 லட்சமாக அதிகரிக்கப்படும் என வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசாங்கத்துக்கு சொந்தமான தென்னந்தோப்பு காணிகளில் உள்ள தேங்காய்கள் சதோச ஊடாக விற்பனை செய்யப்படுவதாகவும் கொழும்பு உள்ளிட்ட நகர்ப்புறங்களில் உள்ளவர்களின் சதோச நிறுவனத்திடமிருந்து தேங்காய்களை கொள்வனவு செய்ய முடியும் என்று கூறப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக உதயனுடைய உட்பக்க செய்திகளுக்குள் கலாச்சார விழாக்களினுடைய புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு உள்நாட்டு செய்தியாக 8 மாதங்களில் ரூபாய் 1559.7 பில்லியன் கடன் செலுத்தப்பட்டது என்ற செய்தியும், யாழ் மாவட்ட செயலருடன் கட்டளை தளபதி சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. உதயனுடைய இறுதி பக்க செய்தியாக அரசாங்க ஊழியர்களை பணி நீக்கும் திட்டமில்லை, அரசாங்கம் அறிவிப்பு. அரச ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும் திட்டம் எதுவும் அரசாங்கத்திடம் இல்லை, மாறாக உற்பத்தியை மேம்படுத்துவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார் என்ற செய்தியோடும், அரிசி விலையை கண்காணியுங்கள், ஜனவரி மாதம் முதல் 4 வகையான அரிசிகளுக்கான விலை கட்டுப்பாடுகள் கடுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என தேசிய அரிசி கைத்தொழில் சம்மேளனத்தின் தலைவர் அருகானந்த பண்டார தெரிவித்திருக்கிறார். அடிலைட்டில் அடிவாங்கிய இந்தியா, ஆஸ்திரேலியா அபாரம் என்ற விளையாட்டு செய்தியோடு இதுதான் உதய நாளில் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையோடு இணைந்திருப்போம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இலங்கை மனித உரிமை விவகாரத்தில் கரிசனையுடன் செயலாற்றி வருகிறோம், பிரிட்டன் அரசு அறிவிப்பு. இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதையும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதையும் முன்னிறுத்தி பிரிட்டன் தொடர்ந்தும் கரிசனையுடன் செயலாற்றி வருவதாக தெரிவித்திருக்கும் அந்நாட்டு பசிபிக் விவகார அமைச்சர் ஹத்ரின் வெஸ்ட் எதிர்வரும் காலத்தில் தடை விதிக்கப்படக்கூடிய பதவிகள் குறித்து யூகங்களை வெளியிடுவதானது அத்தடைகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்களையும் குறைத்துவிடும் என சுட்டிக்காட்டியிருக்கின்றார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக கம்பி வலையினால் மூடப்பட்ட கிணற்றில் பெண்ணின் சடலம், பருத்தித்துறையில் சம்பவம். ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் பணிகளுக்காக இலங்கை ஹெலி என்றவாறு செய்திகளோடு ஆவா குழுவின் தலைவர் பிரசன்னாவை பிரான்சுக்கு நாடு கடத்த கனடா முடிவு. ஆவா குழுவின் தலைவர் என சந்தேகிக்கப்பட்டு கனடாவில் கைது செய்யப்பட்டுள்ள பிரசன்னா நல்லலிங்கத்தை பிரான்சுக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் மற்றும் கனடாவின் அறிவுறுத்தலுக்கு அமைய அவருக்கு எதிராக சர்வதேச போலீஸ் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவர் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளுக்காக பிரான்சுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. அத்தியாவசிய பொருட்கள் 25% வரை விலை குறைப்பு, கிழக்கு கடற்கரைக்கு சமாந்தரமாக நகரும் காற்றழுத்த தாழ்வு நிலை, அரிசி ஆலைகளின் தகவல்கள் திரட்டுகின்றது அனுரவின் அரசு என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தேசிய இனப்பிரச்சினை விடயத்தை மிக விரைவாக தீர்த்து வையுங்கள், அனுரவிடம் கோரிக்கை வைத்த தமிழர் சென்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவதில் தேசிய மக்கள் சக்தி உறுதியாக உள்ளது. பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர. ரூபாய் 55 மில்லியன் மோசடி, மருத்துவர் ஒருவர் கைது. தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிப்பாளராக கடமையாற்றிய மருத்துவர் ஒருவர் 55 மில்லியன் ரூபாய் நிதி மோசடி செய்த குற்றம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹோஹேஹன வேபட பிரதேசத்தைச் சேர்ந்த மருத்துவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பொது முறைப்பாட்டு பிரிவு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஈடுபட்டு வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஜானை மர்ம மரணம். அனுராதபுர மின்னேரிய ரொட்டவெவ வனப்பகுதியை சந்தேகத்திற்கிடமான முறையில் யானை ஒன்று உயிரிழந்துள்ளது. 25 மதிக்கத்தக்க 8 அடி உயரமுடைய யானையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இந்த யானையின் தந்தங்கள் 4 அடி 4 அங்குலம் உயரமுடையதாகவும் இந்த யானை சுமார் 25 வருடங்கள் மின்னேரியா மற்றும் ஹவுடுல்லா ஆகிய தேசிய பூங்காக்களில் பராமரிக்கப்பட்டு வந்தது. யானை உயிரிழந்ததற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மாணவர்கள் பயணித்த படகொன்று விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலி. செல்லக்கதிர்காமம் 20 ஏக்கர் வாவியில் மாணவர்கள் சிலர் பயணித்த படகொன்று மூழ்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் மாலை குறித்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு அச்சம் கொள்ள தேவையில்லை, மனித பாவனைக்கு உதவாத 58 மூட்டை கோதுமை மா மீட்பு, மின் கட்டணத்தை 6 மாதங்கள் திருத்தமின்றி பேண பரிந்துரை என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. கற்கோவளம் இராணுவ முகாமிலிருந்து படையினர் உடன் வெளியேற வேண்டும். இந்திய மீனவர்கள் 8 பேர் நேற்று நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது என்ற செய்தியோடு மழையால் முள்ளிவாய்க்காலில் வெளிப்பட்ட வெடிபொருட்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் 4 நாட்கள் விசேட டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை. அடுத்த வாரத்தில் நாட்டிற்கு வரவுள்ளது இறக்குமதி அரிசி. இறக்குமதி செய்யப்படும் அரிசி அடுத்த வாரம் இலங்கைக்கு கிடைக்கும் என அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அத்தியாவசிய மருந்துகளுக்கும் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம், மருத்துவர் சங்கங்களின் கூட்டமைப்பு. அடுத்த ஆண்டு நாட்டின் சுகாதார கட்டமைப்பில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. 4 வலம்புரி சங்குகளை விற்க முயன்ற இருவர் கைது. வாகன இறக்குமதி குறித்து திகதி அறிவிக்கப்படவில்லை என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை 3ல் 2 மடங்கு குறைப்பதாக சொன்ன ஜனாதிபதி அனுரவின் பதில் என்ன? தொழிற்சங்கங்கள் கேள்வி. இலங்கை மின்சார சபை 200 பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளது. இவ்வாறு இருக்கையில் ஏன் மின் கட்டணத்தை குறைக்க முடியாது? தேர்தலுக்கு முன்னர் மின்சார கட்டணத்தை 3ல் 2 மடங்காக குறைப்பதாக கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது என்ன பதில்?
கூறப்போகிறார் என தொழிற்சங்கங்கள் கேள்வி எழுப்பியுள்ளன. அத்தோடு மின்சார சபையின் முன்மொழிவுக்கும் கடும் எதிர்ப்பினையும் வெளியிட்டுள்ளன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்தியாக மாகாண சபை தேர்தலை காலதாமதமின்றி நடத்துகின்றவாறு காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழை பார்க்கலாம். தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக படை அதிகாரிகளுக்கு பகிரங்க விசாரணை தேவை, அனுர அரசு மீதும் நம்பிக்கை இல்லை, அழுத்தம் கொடுங்கள், சுவிஸ் ராஜாங்க துணை செயலாளரிடம் உறவினர்கள் கோரிக்கை. ஆனந்தபுரம், வட்டுவாகால், தேவிபுரம், ஓமந்தை ஆகிய 4 இடங்களில் எமது உறவுகள் சரணடைந்த போதும் கடமையில் இருந்த படை அதிகாரிகளை பகிரங்கமாக விசாரணைக்கு உட்படுத்தி ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். அதற்கான அழுத்தங்களை சுவிஸ் அரசு இலங்கைக்கு கொடுக்க வேண்டும். இவ்வாறு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் சுவிஸ்லாந்தின் ராஜாங்க துணை செயலாளர் எண்டலினிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக ஆவா குழு தலைவர் கனடாவில் கைது, பிரான்சுக்கு நாடு கடத்த திட்டம். தொடர்ச்சியாக வவுனியாவில் வாள்வெட்டு 5 பேர் கைது என்ற செய்தியும், இந்திய மீனவருக்கு விளக்கமறியல் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றத்தில் கைதான 8 தமிழக மீனவர்களையும் எதிர்வரும் 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கில் கடும் மழைக்கு வாய்ப்பு, மீனவர்களுக்கு எச்சரிக்கை. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெற்ற காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது யாழ்ப்பாணத்துக்கு தென்கிழக்கு திசையில் 548 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகிறது. இது அடுத்து வரும் நாட்களில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கையின் கிழக்கு கடற்கரைக்கு சமாந்தரமாக கிழக்கு மாகாணத்தில் இருந்து 230 கிலோமீட்டர் தொலைவில் அதன் மையம் காணப்படும். இதனால் வடக்கு கிழக்கில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சுவிஸ் தூதரக அதிகாரிகளுடன் தமிழ் கட்சி தலைமைகள் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அரிசி ஆலைகளில் அதிரடி சோதனை களமிறங்கியது அதிகார சபை என்ற செய்தியும், மூடிய கிணற்றுக்குள் குடும்ப பெண் சடலம் போலீசார் தீவிர விசாரணை என்ற செய்தியும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை 25% குறைக்கப்படும் என்ற செய்தியும், சிவனொளி பாதமலை பருவகாலம் ஆரம்பம், கல்முனை பிரதேச செயலக விவகாரம் இலகுவாக தீர்க்கப்படக்கூடிய ஒன்றாகும், பிச்சைக்காரனின் புண்போல் நோண்ட தேவையில்லை அதாவுல்லா என்ற செய்தியும், பொதுப்பணிக்காக என்னை தொந்தரவு செய்யுங்கள் மேஜர் ஜெனரல் HEL Kalapathi என்ற செய்தியும், வன்முறைக்கு உள்ளாகும் பெண்கள் தொடர்பில் கவனம் தேவை பிரதமர் என்ற செய்தியோடு 506 கிராம் ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திக்குள் அரசாங்கத்தின் நிர்ணய விலையில் அரிசி விற்பனை செய்ய முடியாது, வியாபாரிகள் விசனம் என்ற செய்தியும், மாப்பட்டியுடன் ஓடிய ஆசாமிகள் மிகுதி பணம் பறிபோனது, மருதங்கேணியில் இப்படியும் திருட்டு. வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி கடை ஒன்றில் நூதன முறையில் நேற்று மோசடி சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் 5000 ரூபாய் நாணயத்தாளை காண்பித்து பால்மாப்பட்டி ஒன்றை வாங்கியுள்ளனர். பால்மாப்பட்டியையும் மிகுதி பணத்தையும் கடை கடைக்காரரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அவர்கள் தாம் வைத்திருந்த 5000 ரூபாய் நாணயத்தாளையும் கொண்டு மோட்டார் சைக்கிளில் தப்பியோடியுள்ளனர். இவர்கள் இருவரும் மருதங்கேணி பிரதேசத்தில் வேறு கடைகளிலும் இவ்வாறான மோசடிகளில் ஈடுபட்டது தெரிய வருகிறது. தொடர்ச்சியாக சாணக்கிய நீதி என்ற கட்டுரை, இரண்டு குணங்கள் உள்ளவர்கள் சமூகத்தில் அனைவராலும் மதிக்கப்படுவர் என்று புலந்திருக்கிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் தமிழ் தேசிய கட்சிகள் பிரிந்து நிற்பது எமது இனத்தின் இருப்பிற்கு பாதகம், சுரேன் குருச்சாமி என்ற செய்தியும், நல்லூரில் விழிப்புணர்வு. நல்லூர் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட J95 கிராம அலுவலர் பிரிவில் உள்ள ஸ்ரீ ஞானவைரவர் அறநெறி பாடசாலையில் கடந்த வெள்ளிக்கிழமை பிரதேச செயலக இந்து கலாச்சார உத்தியோகத்தரால் விழிப்புணர்வு நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. தொடர்ச்சியாக உப்புக்கணி குளத்தின் மேலதிக நீரை வெளியேற்ற வாய்க்கால் தேவை, கோவில் குடியிருப்பு கிராம மக்கள் கோரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக டெங்கு காய்ச்சல் அபாயகரமானது, சிகிச்சையும் தடுப்பதற்கான வழியும் என்ற செய்தியோடும், ஒற்றை தலைவலி அவதியா தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. பாத எரிச்சலுக்கான காரணங்கள் என்ன என்ற செய்தியும் மருத்துவ பகுதிகளுக்குள்ளே காணப்படுகிறது. மாகாண சபை தேர்தலை தாமதமின்றி நடாத்துங்கள், அடுத்த வருட இறுதி வரை காத்திருப்பது அவசியமற்றது. மாகாண சபை தேர்தலை தாமதமின்றி நடாத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran கூறியிருக்கிறார். இலங்கையில் உணவின் தரம் கேள்விக்குறியே. உணவின் தரத்தை பரிசோதிப்பதற்காக உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் பரிந்துரைக்கப்பட்ட எந்த ஒரு பரிசோதனையையும் இலங்கையால் மேற்கொள்ள முடியவில்லை என பேராசிரியர் கமல் கம்மன்பில தெரிவித்திருக்கிறார். அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தலசீமியா மற்றும் சிறுநீரக நோயின் தாக்கம் இந்நாட்டில் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். அனுராதபுரத்தில் 15 தொடக்கம் 17 வயதுக்கு இடைப்பட்ட 100 பாடசாலை மாணவர்களுக்கு நடாத்தப்பட்ட பரிசோதனையிலேயே இது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி சங்குகளை விற்க முயன்ற இருவர் கைது என்ற செய்தியும், விவசாய அமைச்சரின் கருத்து மிக தவறானது, தவறான முன்னுதாரணம், வனவிலங்குகள் பாதுகாப்பு அமைச்சர் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அரிசி ஆலைகளில் திடீர் சோதனை என்ற செய்தியும், மோட்டார் சைக்கிள் விபத்தில் பாதசாரி பலி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் சிரிய தலைநகர் கிளர்ச்சி படை வசம், அதிபர் நாட்டை விட்டு தப்பியோட்டம் என்ற செய்தியும், அணு ஆயுத போர் வெடித்தால் எந்த நாடுகள் பாதுகாப்பானது என்ற செய்தியோடும், பங்களாதேஷ் இஸ்கான் மையத்துக்கு தீ வைப்பு என்ற செய்தியும், பிரிட்டன் அகதிகள் தொழில் தேடும் காலம் 28 நாட்கள் அவகாசம் 56 நாட்களாக அதிகரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணிக்கு தலைமையேற்க தயார் மம்தா பானர்ஜி தெரிவிப்பு என்ற செய்தியோடும், ஆதவின் செயற்பாடுகள் விசிக நலனுக்கு எதிரானவை, திருமாவளவன் கடும் அதிருப்தி, விவசாயிகள் மீது புகை குண்டு வீச்சு, டெல்லி சலோ போராட்டம் நிறுத்தம் என்ற செய்தியும், 2026 மக்கள் விஜயை தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியில் அமர வைப்பார்கள் என்றும் அந்த செய்தி புலர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கடற்படை தளபதி வடக்கு ஆளுநரிடையே சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடும், அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜப்பான் அரசு உதவி என்ற செய்தியும், அமைச்சர்களின் பங்களாக்களை கேட்கும் தனியார் நிறுவனங்கள், அமைச்சர்களின் பங்களாக்களை தமது பாவனைக்கு வழங்குமாறு சுமார் 15 தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக அரிசி இறக்குமதி விவகாரத்திலும் பாரிய மோசடிகளை செய்ய திட்டம், பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா என்ற செய்தியோடும், ஈப்போச டிப்போ காவலாளி கொலை செய்யப்பட்ட சம்பவம், சந்தேக நபர்கள் மூவருக்கு விளக்கமறியல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்தியாக விளையாட்டு செய்திகளுக்குள் அடிலைட் டெஸ்ட் போட்டி இந்திய அணியை சுருட்டியது ஆஸ்திரேலியா என்ற செய்தியும், சொந்த மண்ணில் சோகம், நியூசிலாந்து பரிதாபம், இங்கிலாந்து அபாரம் என்ற செய்தியோடும், மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் இந்தியாவை வீழ்த்தி ஆஸ்திரேலியா வெற்றி என்ற செய்தியும், இளையோர் ஆசிய கிண்ணம் இந்தியாவை வீழ்த்தி பங்களாதேஷ் சாம்பியன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் தினக்குரல் நாளினுடைய செய்தியாகவும் இன்றைக்கு யாழ் மாவட்டத்திலே புலந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளுடைய செய்தியாகவும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.